106 வயதில் பல லட்சங்களை வாரி குவிக்கும் இந்த பாட்டி செய்கிற வேலையை பாருங்க. இந்த நவீன யுகத்தில் பிழைக்க வழியில்லை என்று கூறுபவரை தான் உண்மையில் ஊனமானவர் என்று குறிப்பிட வேண்டும். தங்கள் திறமையை யாருடைய உதவியும் இல்லாமல் உலகிற்கு பறைசாற்ற பெரிதும் உதவுகிறது இணையதளம். முக்கியமாக பேஸ்புக், யூடியூப் போன்றவை. தங்களுக்கு தெரிந்த காமெடி, பாட்டு, நடனம், சமையல் குறிப்பு, அழகு குறிப்பு போன்றவற்றை வீடியோக்களாக பதிவு செய்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் இளைஞர்கள் ஏராளம். அதிலும் ஒரு மாஸ் பாட்டி தான் நாம் இன்று காணவிருக்கும் மாஸ்தானம்மா. மாஸ்தானம்மா 106 வயது மூதாட்டி. இவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த குடிவாடா என்ற இடத்தைச் சார்ந்தவர். இந்த வயதிலும் தனது எல்லா வேலைகளையும் தானே செய்து கொள்கிறார் மாஸ்தானம்மா. குடும்பத்தார் உதவி எதையும் எதிர்பாராமல் சொந்த காலில் நிற்கிறார் மாஸ்தானம்மா. ஆனால் இவர் சொந்த காலில் நிற்பது யூடியூப் உதவியுடன் என்பதுதான் ஆச்சரியமே. மாஸ்தானம்மா பேரன் ஒரு நாள் இரவு நண்பர்களுடன் சேர்ந்து சமைத்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ பதிவு செய்துள்ளார். அது வைரலாகவே பாரம்பரிய கிராமத்து உணவு பக்கம் அவர்களது பார்வை திரும்பியது. உடனே பாரம்பரிய உணவுகள் பற்றி அறிந்து கொள்ள தனது பாட்டி மாஸ்தானம்மாவை உதவி நாடியுள்ளார். வீடியோக்கள் பகிர உதவியுள்ளார் இந்த மூதாட்டியின் பேரன் லட்சுமணன். ஆரம்பத்தில் தனது பேரன் தன்னை வைத்து என்ன செய்கிறான் என புரியாமல் தவித்துள்ளார் மாஸ்தானம்மா. பிறகு விவரம் தெரிய பேரனை எண்ணி மகிழ்ந்து பாராட்டியுள்ளார். விதவிதமான சிக்கன், மீன், கடல்வாழ் உயிரின உணவுகள், தோசை போன்ற உணவுகளை சமைப்பதில் மாஸ்தானம்மா செம மாஸ். இவரது சமையலுக்கு அந்த ஊரே அடிமை என்றால் பார்த்து கொள்ளுங்கள். சம்பாதிக்க வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்துள்ளார் மாஸ்தானம்மா. இதற்கு பெரும் உதவியாக இருந்தவர் பேரர் லட்சுமணன். 100 வயதை தாண்டி ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வருகிறார் இந்த தளர்ச்சியடையாத மூதாட்டி.